மன்னரை வேதனையிலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். எவ்வளவு நன்மை காரியங்களை செய்ய முடியுமோ அவ்வளவு நன்மை காரியங்களை செய்து வாருங்கள். இறைவனின் அழைப்பு எப்ப வேண்டுமானாலும் வரலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மனிதன் மரணித்து விட்டால் அவன் செய்த நிலையான தர்மம், பயனுள்ள கல்வி, தனக்காக பிரார்த்தனை செய்யும் நல்ல பிள்ளை ஆகிய மூன்றை தவிர அவனது மற்ற செயல்பாடுகள் முடிந்து விடுகின்றன என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அதனால் பிள்ளைகளை நல்ல கட்டுப்பாட்டுடன் இபாதத்தாக வளர்க்க வேண்டும். பெற்றோர்களுக்காக அவர்களை துவா செய்ய சொல்லி பழக்க வேண்டும். அல்லாஹ்வின் இடத்தில் வேற யாரையும் வைத்து இணை கற்பிக்காதீர்கள், அது பெரும் பாவமாகும். இறந்தவர்களிடத்தில் நாம் கேட்பதை பற்றி அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனில் கூறுகிறான், நீங்கள் அவர்களை அழைத்தால் உங்கள் அழைப்பை அவர்கள் செவியுற மாட்டார்கள். செவி ஏற்பார்கள் என்று வைத்துக் கொண்டாலும் உங்களுக்கு பதில் தர மாட்டார்கள். கியாமத்து நாளில் நீங்கள் இணை கற்பித்ததை அவர்கள் மறுத்து விடுவார்கள். நன்கறிந்தவனைப் போல் உனக்கு எவரும் அறிவிக்க முடியாது. அல்லாஹு தாலா திருக்குர்ஆனில் கூறியிருக்கிறான், கியாமத்து நாள் வரை தமக்கு பதில் தராத அல்லாஹ் அல்லாதோரை அழைப்பவர்களை விட மிகவும் வழிகெட்டவர் யார்? அவர்களோ தம்மை அழைப்பது பற்றி அறியாது உள்ளனர். மக்கள் ஒன்று திரட்டப்படும் போது அவர்கள் இவர்களுக்கு பகைவர்களாக ஆவார்கள். இவர்கள் தம்மை வணங்கியதையும் மறுப்பார்கள் என்று அல்லாஹ் தாலா திருக்குர்ஆனில் கூறியிருக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், மண்ணறைகளை சந்தியுங்கள், ஏனென்றால் அவை மறுமையை நினைவூட்டுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். நாம் முடிந்தவரை அதிகமாக அடக்கஸ்தலத்தை சென்று வர வேண்டும். அப்படி சென்று வந்தால் இந்த உலகம் நமக்கு நிலையானதல்ல என்று எண்ணம் நமக்கு வரக்கூடும். இவ்வுலகத்தில் உள்ள அற்ப ஆசைகளில் இருந்து நமக்கு விடிவும் கிடைக்கும். அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனில் கூறியிருக்கிறான், வசதியுள்ளவர் தனது வசதிக்கேற்ப செலவிடட்டும். யாருக்கு செல்வம் அளவாக கொடுக்கப்பட்டதோ அவர் தனக்கு அல்லாஹ் வழங்கியதில் இருந்து செலவிடட்டும். அல்லாஹ் எதை கொடுத்துள்ளானோ அதற்கு மேல் எவரையும் சிரமப்படுத்த மாட்டான். சிரமத்திற்கு பின் வசதியை அல்லாஹ் ஏற்படுத்துவான் என்று அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனில் கூறியிருக்கிறான். அதனால் உங்கள் வசதிக்கேற்ப நீங்கள் தான தர்மம் செய்யுங்கள். நம் உயிர் மூச்சு உள்ளவரை நம் உள்ளத்தில் இருக்க வேண்டிய ஒரே சொல் லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹ். அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருத்தூதராவார்கள். இந்த சொல்லை நாம் இறுதி மூச்சு வரை நம் உள்ளத்தில் இருக்க வேண்டும். நம்மளை படைத்தவன் அல்லாஹ், இந்த உலகை படைத்தவன் அல்லாஹ், நம்மளை மரணிக்க செய்பவனும் அல்லாஹ், கடைசி காலத்தில் இந்த உலகத்தை அழிப்பவனும் அல்லாஹ். நாம் அவனிடமே படைக்கப்பட்டோம், அவனிடமே திரும்பியும் நாம் செல்வோம். அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனில் கூறியிருக்கிறான், நீங்கள் எங்கு இருந்த போதிலும் உங்களை மரணம் அடைந்தே தீரும். நீங்கள் மிகவும் உறுதியான கட்டுப்பாட்டான கோட்டைகளில் இருந்த போதிலும் சரியே. அதேபோல் மற்றொரு வசனத்தில், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீர வேண்டும். எனினும் உங்கள் செயலுக்குரிய கூலியை நீங்கள் முழுமையாக அடைவதெல்லாம் மறுமை நாளில்தான். ஆகவே அந்நாளில் எவர் நரக நெருப்பில் இருந்தே அப்புறப்படுத்தப்பட்டு சுவர்க்கத்தில் நுழைவிக்கப்படுகிறாரோ அவர் நிச்சயமாக பெரும் பாக்கியத்தை அடைந்து விட்டார். இவ்வுலக வாழ்க்கை மயக்கக்கூடிய அற்ப இன்பத்தை தவிர வேறில்லை என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறான். அதனால் இந்த உலக வாழ்க்கைக்கு ஆசைப்படாதீர்கள். மரணத்தை நினைவில் வையுங்கள். மரணத்திற்கு வெகு காலம் கிடையாது. எப்போது வேண்டுமானாலும் உங்களை அதை அடைந்தே தீரும். சிலர் நோய்வாய்ப்பட்டு படுக்கையில் அல்லாவிடம் துவா கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். ஆனால் சிலருக்கோ அந்த சந்தர்ப்பம் கிடைக்காது. ஹார்ட் அட்டாக் போன்ற மரணம் அவர்கள் நல்ல நிலையில் சந்தோஷமாக இருந்து கொண்டு இருக்கும் போதே ஹார்ட் அட்டாக் வந்து ஒரு நிமிடத்தில் அவர்கள் உயிர் பிரிந்துவிடும். அவர்கள் பாவ மன்னிப்பு கேட்பதற்கு கூட நேரம் இருக்காது. அலட்சியம் வேண்டாம். மறுமைக்காக உங்களுடைய வாழ்க்கையை செலவிடுங்கள். சொர்க்கம் செல்வதற்கு அல்லாஹ் நமக்கு வழி புரிவானாக. ஆமீன்.
எல்லாம் தெரிந்து கொள்ள ISLAMILT சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.